வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்குள் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கு அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் காற்றானது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களில் காற்றானது அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தமிழகத்தில் ஏதிலியாக பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த ஒருவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். 75 வயதான அவர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் 5ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இது தொடர்பில் தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், குறித்த நபர் நாடு திரும்புவதற்கு தேவையான சகல ஆவணங்கள் இருந்த போதிலும் சர்வதேச சட்டத்தின்படி ஏதிலி என உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரும் அவர் கைது செய்யப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான செயல்பாடுகள் நாடு திரும்புவதற்கு தயாராக இருக்கும் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அச்சமடைந்து வராமல் பண்ணுவதற்கான ஏற்பாடுகளா எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி தமது பதிவில் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக முகாமில் 30 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்து நாடு திரும்பிய 75 வயதான சின்னையா சிவலோகநாதனை விமான நிலையத்தில் கைது செய்து பிணையில் விடுவிக்காமல் தடுத்து வைக்கப்பட்டமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இந்த நாட்டில் ஊழல் செய்தவர்களை சிறையில் அடைக்குமாறு கூறிய அவர், 400க்கும் அதிகமான ஊழல் கோப்புகள் இருப்பதாக கூறி தற்போதைய அரசாங்கம் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டு கைது செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள ஆவண செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். சட்டத்தில் இடமிருந்தால் ஊழல்வாதிகளுக்கு ஆயுள் கால சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களை நாட்டுக்கு வரவழைத்து அவர்களை கைது செய்வது நியாயமா என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டம் அவசியம் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். உலகளவிய பயங்கரவாத சவால்களை எதிர்கொள்வதற்காக பயங்கரவாத தடை சட்டம் அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தை தடுக்கும் தற்காலிக விதிமுறைகள் சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டமன்றை உருவாக்குவதற்கான செயல்பாடுகளின் ஒரு பகுதியாக அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் உள்ளடங்கலாக 240 பேருடைய கூட்டமைப்பு ஒன்றினால் தயார் செய்யப்பட்ட யோசனை தொகுப்பு அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ஒன்றை உருவாக்கும் நோக்கில் கடந்த அரசாங்கங்கள் பல ஆணைக்குழுக்களை நியமித்திருந்தாலும் தற்போது வரை எந்த புதிய சட்டம் ஒன்றும் இறுதியாக தயாரிக்கப்படவில்லை எனவும் தற்போது அதற்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசியல் அனுசரணைகளால் உருவாகியிருந்த குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்ல ஒரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைப்பதற்காக தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் கைவிட முடியாத பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை இயற்கை வளங்களினால் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதிலும் முன்னைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயல்பாடுகள் காரணமாக நாட்டுக்கு அபிவிருத்தி கிட்டாமல் போயுள்ளது என்பதனை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக நிலையான நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறது என்றும் தெரிவித்தார். கல்கிரி யாகம பகமெனி யாகம ஸ்ரீ சமாதி விகாரையின் தாது வளாகம் மற்றும் சிலை திறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையின் கீழ் வடமாகாண ஆளுநர் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான நாகலிங்கம் வேதநாயகம் பங்கேற்புடன் நடைபெற்றது. மேற்படி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் வரவேற்புரையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த கூட்டத்தின் நடப்பு ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மாவட்டத்திற்கு ஒதுக்கப்படும் நிதியினூடாக மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. மேலும் துறை ரீதியான முன்னேற்ற மீளாய்வில் சேவைத்துறை சார்பான முன்னேற்றங்கள், அவற்றின் தீர்வுகள் குறித்தும் ஆராயப்பட்டது. அத்துடன் விவசாயம், சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைசார் விடயங்கள் தொடர்பிலும் விவாதிக்கப்பட்டது. இதன்போது உரையாற்றிய ஆளுநர், நடப்பு ஆண்டின் மே மாதம் நிறைவுறுகின்றது. மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி விரைவாகவும் வினைத்திறனாகவும் செலவு செய்ய வேண்டும். அதே மேதகு ஜனாதிபதி அவர்கள் மாகாண ஆளுநர்களை அண்மையில் சந்தித்திருந்தார். இதன்போது மாகாணங்களுக்கு கடந்த காலத்தை விட 3 மடங்கு அதி நிதி ஒதுக்கியுள்ளமையை சுட்டிக்காட்டியதுடனும் ஒரு சத நிதியையும் திருப்பி அனுப்பாமல் சரியாக செலவு செய்ய வேண்டும் என்றும் கோரினார். எனவே இதனை செயல்படுத்த உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் கோருகின்றேன் என்றார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர், ஆளுநர் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று ஒதுக்கப்பட்ட நிதியை விரைவாகவும் வினைத்திறனாகவும் செலவு செய்ய அதிகாரிகள் ஒத்துழைக்க வேண்டும். எதிர்வரும் ஆண்டுகளில் அதிகளவு நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு ஜனாதிபதி தயாராக இருக்கின்றார். மேலும் சில அரச நிறுவனங்கள் தொடர்பில் மக்களிடமிருந்து தொடர்ச்சியாக எமக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்படுகின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான க. Ilangumaran, J. Rajeevan, S. Sripavanantharaya, C. Sritharan, Gajendrakumar Ponnambalam, E. Archuna ஆகியோர் பங்கேற்றனர். வடக்கு மாகாண பிரதம செயலாளர் மற்றும் அமைப்புகளின் செயலாளர்கள், திணைக்களத்தின் தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு தழுவிய ரீதியில் இதுவரையில் 23,000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்களும் 500 சிக்கின்குன்யா நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொற்று நோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். டெங்கு மற்றும் சிக்கின்குன்யா பரவல் தொடர்பில் இலங்கை மருத்துவ சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் பல பகுதிகளிலும் டெங்கு மற்றும் சிக்கின்குன்யா பரவல் தீவிரமடைந்துள்ளது. இதுவரை நாடு தழுவிய ரீதியில் 23,300க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவர்களில் 45% நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளன. கொழும்பு மாநகர சபை மற்றும் கம்பஹ மாவட்டத்தில் அதிக நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் தொடர்ந்தும் இரத்தினபுரி, காலி, மட்டக்களப்பு மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் பதிவாகும் நோயாளர்களின் எண்ணிக்கையும் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதனை காணக்கூடியதாக உள்ளது. கடந்த வாரம் மாத்திரம் 1678 டெங்கு நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளன. டெங்கு மற்றும் சிக்குன்குனியா என்பன வைரஸால் பரவுகின்ற நோயாகும். இவை இரண்டு நோயும் நுளம்புகளால் பரவுகிறது. நாட்டில் இதுவரையில் 500க்கும் மேற்பட்ட சிக்கின்குனியா நோயாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. எனினும் வெளிநோயாளர் பிரிவுகளில் சிகிச்சையினை பெற்று செல்லும் நோயாளர்கள் தொடர்பில் எவ்வித தரவுகளும் இல்லை. ஆகையால் சமூகத்தில் நோயால் பாதிப்புக்குள்ளாகிய பலர் உள்ளன. மழையுடனான கூடிய காலநிலையோடு நுளம்புகளின் பெருக்கம் வெகுவாக அதிகரித்துள்ளதாக குடம்பியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பருவ பெயர்ச்சியை தொடர்ந்து ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த நிலை மேலும் மோசமடைய வாய்ப்பு உள்ளது. மே 19 முதல் 24ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட்ட நுளம்பு ஒழிப்பு வாரத்தின் போது சுமார் 1,28,000க்கும் மேற்பட்ட இடங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக நுளம்பு பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக இம்மாதம் டெங்கு ஒழிப்பு வாரத்தை பிரகடனப்படுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
புதிய காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளின் விடுவிப்பு ஒப்பந்தத்திற்கான அமெரிக்காவின் சமீபத்திய திட்டத்தை தாம் நிராகரிப்பதாக கமாஸ் அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகமான BBC செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்காவின் விசேட தூதுவர் மற்றும் இஸ்ரேல் கையெழுத்திட்டுள்ளதாகவும் கமாசிடமிருந்து கிடைக்கப்பெறும் பதிலுக்காக காத்திருப்பதாகவும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. 60 நாள் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக கமாஸ் 2 கட்டங்களாக 10 பணைய கைதிகளையும் 18 இறந்த பணைய கைதிகளின் உடல்களையும் ஒப்படைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் போரை முடிவுக்கு கொண்டு வருவது உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை இந்த திட்டம் பூர்த்தி செய்யவில்லை என கமாஸ் அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியுள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மதுரை ஊத்தங்குடியில் வரும் ஜூன் 1ஆம் தேதி திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவதை முன்னிட்டு முற்றிலும் குளிரூட்டப்பட்ட வசதியுடன் கூடிய கூட்ட அரங்கம் உள்ளிட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பொதுக்குழு அரங்கம் முன்பு 100 அடி உயர கொடிக்கம்பம், செயற்கை நீரூற்று அமைக்கும் பணி மற்றும் நகர் முழுவதிலும் சுமார் 60 கிலோமீட்டர் சுற்றளவில் சாலையின் இரு புறங்களிலும் கட்சி கொடி நடும் பணிகள் நடைபெற்று வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.